வணக்கம். நறுமுகையின் ஆடியோ நாவல் பாகம் 8. கதையின் பெயர் உன்னை நினைத்து உருகினேன். கதையின் குரலாய் கல்பனா விஜயசேகர். இப்போது நாம் கதைக்கு செல்லலாம். நீ இங்கே தான் இருப்ப, அப்போ நான் நிம்மதியாக தூங்குறேன், நீ சேஃபாக ட்ராப் செய்துவிடு என்றார் AK. Okay uncle, good night என்றான் வருண். ஈவினிங் காஃபி கொடுத்தீங்களா துளிருக்கு என்று கேட்டான் வருண் ஆதியிடம். எதுவும் இல்லை என்றான் ஆதி. ஏண்டா அவங்க வந்த பிறகு நீ என்னென்ன சாப்பிட்ட என்று கேட்டான் வருண். லஞ்சு, ஸ்நாக்ஸு, டின்னர் என்றான் ஆதி. அவங்க வீட்டிலிருந்து எடுத்து வந்த சின்ன லஞ்ச் பாக்ஸ் சாப்பிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கறது இல்லையா என்று கேட்டான் வருண். இல்லடா என்றான் ஆதி. இசைக்கு கால் செய்து வர சொன்னான் வருண். இப்போ ஏண்டா இசைக்கு கால் செய்கிற என்றான் ஆதி. இந்த டைமில் நான் உள்ளே போனால் அவங்க பயப்படுவாங்க, இசைக்கிட்ட காஃபி கொடுத்து குடிக்க சொல்லலாம் என்றான் வருண். நீ உள்ளே போனால் அவங்க ஏன் பயப்படுவாங்க என்று கேட்டான் ஆதி. என்னடா பேசுகிற, உன் தங்கச்சி அல்லது என் தங்கச்சி இந்த மாதிரி வேற ஒரு வீட்டில் தனியாக வரையும் பொழுது பழக்கம் இல்லாத ஒரு ஆண் உள்ளே போனால் அதுவும் நைட் டைமில் எப்படி இருக்கும் என்று கேட்டான் வருண். பயப்படுவாங்க என்றான் ஆதி. அதேதான் இவங்களுக்கும் என்றான் வருண். சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே இசை உள்ளே வந்தாள். டிவியில் துளிரை பார்த்து, ஹை, இந்த அக்கா இங்கே என்ன செய்கிறாங்க, அதுவும் நம்ம டிராயிங் ரூமில் என்று கேட்டாள் இசை. இவங்களை உனக்கு தெரியுமா என்று கேட்டான் ஆதி. நம்ம ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறாங்க என்றாள் இசை. அவங்கக்கிட்ட கைண்டாக பேசி பிஸ்கெட்டும் காஃபியும் கொடு, இப்போ நாங்கள் அங்கே போக முடியாது, இவங்க ஈவினிங்கிலிருந்து ஒர்க் செய்துட்டு இருக்காங்க என்றான் வருண். இவங்களுக்காக தான் அண்ணா ஆஃபீஸிலிருந்து சீக்கிரம் வந்துட்டாங்களா என்றாள் இசை. சரி, பிறகு பேசலாம் போ, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடு என்றான் வருண். இசை சென்ற பிறகு, என்னடா அவள் வருவாள் என்று தான் ஆஃபீஸிலிருந்து சீக்கிரம் வந்துட்டியா என்று கண் அடித்து கொண்டே கேட்டான் வருண். போடா, அவள் வருவா என்று கூட எனக்கு தெரியாது என்று சொன்னான் ஆதி. துளிர் இருக்கும் ரூமுக்கு இசை சென்றாள். ஹாய் அக்கா என்றாள் இசை. ஹாய் இசை என்றாள் துளிர். அக்கா, நீங்கள் ஃபஸ்ட்டு காஃபியும் பிஸ்கெட்டும் சாப்பிடுங்க என்று சொல்லி கொடுத்தாள் இசை. வேண்டாம், நான் இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன் என்று சொன்னாள் துளிர். ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடுங்க, நானும் வருண் அண்ணாவும் உங்களை வீட்டில் விடுறோம் என்றாள் இசை. வேண்டாம் இசை, நான் தனியாக போயிடுவேன் என்றாள் துளிர். இதையெல்லாம் சிசிடி கேமராவில் ஆதியும் வருணும் பார்த்து கொண்டிருந்தார்கள். இவ பாருடா, கெத்து காட்டுறா என்றான் ஆதி. இது சுய கௌரவம், யாரையும் டிபெண்ட் செய்து இருக்கக்கூடாது என்று நினைக்கிறது நல்லது தானே இது என்றான் வருண். துளிர் சொன்னதுக்கு இது அப்பா ஆர்டர் என்றாள் இசை. ஏகே என்று சொன்னவுடன் துளிர் அமைதியாக இருந்தாள். பிஸ்கெட்டும் காஃபியும் சாப்பிட்டாள் துளிர். உடனே வருண் துளிருக்கு கால் செய்து, மீதியை நாளைக்கு பார்க்கலாம், நீங்கள் இப்போ ஃப்ரெஷ்அப் செய்துக்கிட்டு வாங்க, நாம் கிளம்பலாம் என்றான் வருண். அந்த டிராயிங் பாருடா, ரியலாக இருக்குது, நல்லா ட்ரா செய்திருக்கா. ரூம், ஹால், கிச்சன் என்று ட்ரா செய்து சைஸ் எல்லாம் மென்ஷன் செய்து பக்காவாக செய்துள்ளாள். எனவே ஆச்சரியமாக உள்ளது என்றான் ஆதி. அங்கிள் சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும் என்றான் வருண். டிராயிங் ரூமில் இசை துளிருடன் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே இயல் வந்தாள் அந்த ரூமுக்கு. ஏய், நீ இன்னும் வீட்டுக்கு போகலையா? ஏன் இன்னும் இங்கே இருக்கே? அதுவும் நைட் டைமில், அதுவும் தனியாக ஒரு பொண்ணு என்று வந்து கத்தினாள் இயல். அமைதியாக இருந்தாள் துளிர். யாரை மயக்க வந்திருக்க என்றாள் இயல். துளிர் அழுது கொண்டே வெளியே சென்று விட்டாள். இவை அனைத்தையும் சிசிடிவி கேமராவில் பார்த்து ஆதியும் வருணும் அதிர்ந்து போனார்கள். இவ என்ன இப்படி பேசுகிறா என்றான் ஆதி. இவ புத்தியை அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா என்றான் ஆதி. இயல் பேசுறது ரொம்ப தப்பு என்றான் வருண். அங்கிள் சொல்லவே தான் துளிர் வீட்டுக்கே வந்தாங்க. துளிர் 7 மணி நேரம் நின்று கொண்டே ட்ரா செய்தாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. இயல் சொல்கிற கேரக்டர் மாதிரி துளிர் இல்லை. அவள் அப்படிப்பட்டவள் என்றால் அவள் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் செய்ய வேண்டியதே இல்லை என்றான் வருண். அது எனக்கே தெரியும் என்றான் ஆதி. அவள் என்கிட்ட வாய் பேசுவா, இயல்கிட்ட பேச வேண்டியது தானே என்றான் ஆதி. இயலை நினைத்து இவையெல்லாம் ஒரு பொண்ணு, இவளை கல்யாணம் செய்துக்கிட்டு எப்படி சமாளிக்க போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை என்றான் ஆதி. இதில் நான் ஒன்றும் சொல்வதற்கே இல்லை என்று சொல்லி கிளம்பினான் வருண். நான் துளிரை டிராப் செய்துவிட்டு வீட்டுக்கு போயிட்டு மார்னிங் வரேன் என்று சொல்லி கிளம்பினான் வருண். பின் துளிரை இசையும் வருணும் சமாதானம் செய்தனர். நான் உங்கள் கூட வரேன் என்று இசை சொன்னாள். நான் துளிரை டிராப் செய்துவிட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன். தனியாக நீ ரிட்டர்ன் வர வேண்டும், அதனால் நீ வேண்டாம் என்று சொல்லி வருண் சொன்னான். துளிரை மட்டும் அழைத்து கொண்டு கிளம்பினான் வருண். ஆதி டிராயிங் ரூமுக்கு வந்து துளிர் டிரா செய்த பிளானை ஃபோட்டோ எடுத்தான். நிறைய ஃபோட்டோ வெவ்வேறு ஆங்கிளில் எடுத்தான், வீடியோ எடுத்தான். இதை பார்த்த இயலுக்கு இன்னும் கோபம் அதிகமானது. என்ன இவர் இப்படி ரசித்து கொண்டே எடுத்துக்கிட்டு இருக்காரு என்று இயல் நினைத்தாள்.
என்ன அத்தான் செய்கிறீங்க என்று கேட்டாள் இயல். பார்த்தா தெரியல என்றான் கடுப்பாக ஆதி. எதுக்கு இவ்வளவு கோபப்படுறீங்க என்றாள் இயல். அவளை வர சொன்னது அப்பா தான். நீ பேசினது அப்பாவுக்கு தெரிந்தால் உனக்கு தான் திட்டு விழும் என்றான் ஆதி. அப்போ நான் பேசினது உங்களுக்கு தெரியுமா அத்தான் என்று கேட்டாள் பயத்துடன் இயல். எப்படி பார்த்தீங்க என்று கேட்டாள் இயல். அது உனக்கு தேவையில்லாதது என்று சொல்லிவிட்டு சென்றான் ஆதி. இவர் அவளை எங்கிருந்து பார்த்துட்டு இருந்தாரு, ஏன் அவ வரைந்ததை ஃபோட்டோ எடுக்கிறாரு என்று நினைத்தாள். அப்போதுதான் ஆதியின் ட்ரெஸ்ஸையும் பார்த்தால் எல்லோ ட்ரெஸ், அவளும் எல்லோ ட்ரெஸ் போட்டிருந்தார்கள். கோபத்துடன் நினைத்து கொண்டிருந்தாள் இயல். வருணுடன் ஃபோன் பேசினான் ஆதி. என்னடா ட்ராப் பண்ணிட்டியா என்று கேட்டான். இல்லை, போயிட்டு இருக்கோம் என்றான் வருண். ஏ, அவளை நாளை மார்னிங் 8 o'clock office வர சொல்லிடு என்றான் ஆதி. என்னடா நாளைக்கு உனக்கு என்கேஜ்மெண்ட்டு என்றான் வருண். இல்லைடா, மார்னிங் ஆஃப்டர் 10:30க்கு தான் என்கேஜ்மெண்ட் என்றான் ஆதி. அங்கிள் திட்டுவார் என்றான் வருண். நான் பேசிக்கிறேன், நீ கவலைப்படாதே, நீ அவகிட்ட சொல்லி ஆஃபீஸ் வர சொல்லி என்றான் ஆதி. ஓகேடா, குட் நைட் ஆதி என்றான் வருண். குட் நைட் சொல்லி முடித்தான் ஆதி. இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தாள் துளிர். துளிர், நீங்கள் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்து 7 மணிக்கு எழுந்திரிச்சு 8 மணிக்கு ஆஃபீஸ் வந்துடுங்க என்றான் வருண். ஓகே சார் என்றாள் துளிர். துளிரை வீட்டில் ட்ராப் செய்துவிட்டு அவன் கிளம்பினான். Thank you sir, good night sir என்றாள் துளிர். குட் நைட் துளிர் என்றான் வருண். அந்த டிராயிங் நினைத்து ஆதிக்கு ஹாப்பியாக இருந்தது. ஆதிரை டிராயிங் மாதிரி இருக்கிறது என்று நினைத்தான். அவன் ஞாபகமாகவே இருந்ததால் நமக்கு அவ டிராயிங் மாதிரியே தெரிகிறது என்று நினைத்து கொண்டான். அன்று ஆதி நிம்மதியாக உறங்கினான். ஆனால் இரவு துளிர் உறங்கவே இல்லை. துளிர் மார்னிங் ப்ரெசன்டேஷன் செய்வதற்கு ஆல்ரெடி ஏகே சார் சொன்னதால் அவள் ரெடி செய்து வைத்திருந்ததை ப்ராப்பராக அரேஞ்ச் செய்து தூங்கும் பொழுது மார்னிங் 3 o'clock ஆனது. மார்னிங் எழுந்து ட்ரெஸ் சேஞ்ச் செய்து கொண்டிருந்தான் Aadhi. Dark purple colour shirt choose செய்தான். அப்பொழுது உள்ளே வந்த வருண், ஏண்டா இந்த கலர் ட்ரெஸ் சூஸ் பண்ணுற என்றான் வருண். இல்லைடா, அவள் இந்த கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வரமாட்டாள், அதான் இந்த ட்ரெஸ் சூஸ் செய்தேன் என்றான் ஆதி. மென்மையாக சிரித்துக்கொண்டே, என்னடா டெய்லி ட்ரெஸ் சூஸ் செய்யும் பொழுது துளிரை நினைப்பாயா என்றான் வருண். ஆமாண்டா, நான் போடுற ட்ரெஸ் கலரே அவளும் போடுறா, அதான் என்றான் கோபமாக ஆதி. கூல் டவுன் ஆதி, இன்னைக்கு போட மாட்டா, அவ்வளவுதானே, அதுக்கு ஏன் டென்ஷன் ஆவரே என்றான் வருண்.
அவளால் எந்த கலர் எல்லாம் சூஸ் பண்ண வேண்டி உள்ளது என்றான் ஆதி. வருண் சிரித்துக்கொண்டே, a great businessman Aditya Arjun நிலை இப்படி மாறிவிட்டதே என்றான் வருண். என் நிலையை நினைத்து சிரிக்கிறாயா என்று கேட்டான் ஆதி. இருவரும் கீழே இறங்கி வந்தார்கள். அனைவரும் என்கேஜ்மெண்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. பாட்டி ஹாலில் உட்கார்ந்துருந்தாங்க. ஏ ஆதி, பளிச்சென்று ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க, நல்லா இருக்குது, காலையிலேயே நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆயிட்டியா என்றார் பாட்டி. அனைவரும் சடனாக ஆதியின் ட்ரெஸ்ஸை தான் பார்த்தார்கள். என்ன ட்ரெஸ்ஸு இது, அதுவும் என்கேஜ்மெண்ட்டுக்கு என்று இயல் நினைத்தாள். எந்த கலர் ட்ரெஸ் போட்டாலும் நீ அழகாக தெரிகிற என்றார் ஏகே. இந்த கலர் ட்ரெஸ் போட்டதும் ஆதி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரிகிறா, இது உனக்கு நல்லா இருக்கு என்றாள் அம்மா ராதா. Thank you அம்மா என்றாள் ஆதி. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவா என்றார் ராதா. இல்லைம்மா, ஒரு ஆஃபீஸ் மீட்டிங் இருக்குது, 1 ஹவரில் திரும்பி வந்துடுவேன் என்றான் ஆதி. நிச்சயதார்த்தம் இருக்குது, இப்போ போய் ஆஃபீஸ் போகிறே என்று சொல்கிறாய் என்றார் பாட்டி. இல்லை கிராண்ட்மா, இப்போ வந்துடுவேன் என்றான் ஆதி. வா ஆதி என்று ஆஃபீஸ் ரூமுக்கு அழைத்து கொண்டு சென்றார் ஏகே. என்ன மீட்டிங் என்று கேட்டார் ஏகே. இல்லைப்பா, இந்த பிளானிங் ட்ராயிங் பற்றி தான் பேசப்போகிறேன் என்றான் ஆதி. துளிரை வர சொல்லி இருக்கிறீங்களா என்றார் ஏகே. ஆமாம் என்றார் ஆதி. பிளானை ரெடி செய்வதற்கு நைட் அவள் தூங்கக்கூட இருக்க மாட்டாள் என்றாள் ஏகே. இதுக்கு எதுக்கு நைட் தூங்காமல் இருக்கணும் என்றார் ஆதி. போய் ஆஃபீஸில் பார் என்றார் ஏகே. இருவரும் BMW காரில் கிளம்பினார்கள். மார்னிங் எழுந்து துளிர் கிளம்பினாள். என்ன துளிர், காலையில் கிளம்பிட்டே என்று அம்மா கேட்டார். ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுவேன் என்றாள் துளிர். அம்மா கிச்சன் சென்று விட்டார். தென்றல் ரூமுக்கு வந்தால் தென்றல், நான் எந்த ட்ரெஸ் போடுறது என்று தெரியல என்றாள். ஏன் என்றால் நான் போடுற கலரில் சிஇஓவும் போடுகிறார் என்றார் துளிர். தென்றல் சிரித்தாள். இப்படி ஒரு பிரச்சனை பார் உனக்கு என்றாள் தென்றல். தென்றல், உன்னுடைய டார்க் பர்பிள் சுடிதார் போட்டுக்கிறேன் என்றாள் துளிர். ஆமாம் துளிர், இதுதான் கரெக்ட் கலர் என்றாள் தென்றல். ஆபீஸிற்கு கிளம்பி ஆதியும் வருணும் இருவருக்கு முன் வந்து ஆபீஸில் மீட்டிங் ரூமில் அனைத்தையும் அரேஞ்ச் செய்தாள். அவள் பிரசன்டேஷன் செய்வதற்கு அனைத்தையும் எடுத்து வைத்தாள். அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தாள் துளிர். அவள் ஆஃபீஸில் சீக்கிரம் வருவாளா? ஆல்ரெடி லேட்டாக தான் வீட்டுக்கு போனா என்றான் ஆதி.
நானும் அதுதான் நினைத்தேன் என்றான் வருண். சரி பார்த்துக்கலாம் வா, வரவில்லை என்றால் கால் செய்து கேள் என்று சொல்லிக்கொண்டே ஆஃபீஸுக்குள் BMW car உள்ளே வந்தது. உடனே வருண் டூ வீலர் பார்க்கிங்கை பார்த்து, ஏய் ஆதி அங்கே பார் என்றான் வருண். அங்கே என்ன என்று கேட்டான் ஆதி. இது துளிர் டூ வீலர், துளிர் வந்துவிட்டாள் என்றான் வருண். உடனே முகத்தில் சிறு மகிழ்ச்சி ஆதிக்கு. என்னடா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற என்றான் வருண். ஆமாண்டா என்றான் ஆதி. அவளை ரூமுக்கு கூப்பிடு, நிறைய பேசணும் என்றான் ஆதி. என்னடா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அவங்கள உரிமையாக அவ இவ என்று கூப்பிடுற, அதுவும் ஹாப்பியாக இருக்க என்றான் வருண். ஆதி முறைத்தான். உடனே வருண் துளிருக்கு கால் செய்து ஆதி ரூமுக்கு வாங்க என்று அழைத்தான். உடனே துளிர், சார் நான் மீட்டிங் ரூமில் இருக்கிறேன், இங்கே எல்லாம் அரேஞ்ச் செய்திருக்கேன், இங்கே வந்துருங்க என்றாள் துளிர். இதை ஆதியும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். என்னடா அரேஞ்ச் செய்திருக்கா என்றான் ஆதி. தெரியல, வா போய் பார்க்கலாம், அதுதான் நமக்கு கம்ஃபர்டபுள் பிளேஸ் என்றான் வருண். இருவரும் மீட்டிங் ரூமுக்கு சென்றார்கள். மூவரும் அதிர்ந்து நின்றார்கள். ஏனென்றால் இரண்டு பேரும் சேம் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தார்கள். துளிர் தன் உருண்டை கண்களை உருட்டி ஆதியை பார்த்து கொண்டிருந்தாள். ஆதியும் அவள் உருண்டை கண்களை தான் பார்த்து கொண்டிருந்தான். என்னடா நடக்குது இங்கே என்றான் வருண். ஆதி டென்ஷன் ஆயிட்டான், கோபமாக இருந்தான். உடனே கூல் டவுன் ஆதி என்றான் வருண். இப்போ நம்ம ஓப்பனாகவே பேசிடலாம் என்றான் வருண். துளிரிடம் ஏன் இந்த ட்ரெஸ் சூஸ் செய்தே என்று கேட்டான் வருண். சார் இந்த dress purple colour gents choose செய்ய மாட்டாங்கோ, ஸோ நான் அந்த கலர் சூஸ் செய்தேன் என்றாள் துளிர். இதையெல்லாம் ஆதியும் கேட்டுக்கொண்டிருந்தான். எதுக்கு ஜென்ஸை மென்ஷன் செய்கிற என்றான் வருண். இல்லை சார், CEO சாரும் நானும் சேம் கலர் ட்ரெஸ் போடுற மாதிரி இருக்குது, அதுக்கு தான் இந்த கலர் சூஸ் செய்தேன் என்றாள் துளிர். உடனே வாங்க மீட்டிங் போகலாம் என்றான் ஆதி. சார் நான் எக்ஸ்பிளைன் செய்கிறேன் சார், அதில் எதனா டவுட் என்றால் கேளுங்கள் சார் என்றாள் துளிர். சரி நீங்கள் எக்ஸ்பிளைன் செய் என்றான் ஆதி. அப்பாடா என்றிருந்தது வருணுக்கு. இவன் என்ன சொல்ல போகிறானோ என்று நினைத்தான். துளிர் நிதானமாக பவர் பிளானட்டில் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த கேட்டட் கம்யூனிட்டி அப்பார்ட்மெண்ட் பற்றி அதன் அமைப்பையும் அதில் செய்ய வேண்டியதையும் எக்ஸ்பிளைன் செய்தாள் Thulir. Club house, swimming pool, park, car parking அனைத்தையும் ஸ்லோவாக எக்ஸ்பிளைன் செய்து கொண்டு வந்தாள். இதை அனைத்தையும் மெய்மறந்து பார்த்து கொண்டிருந்தான் ஆதி. இதை அனைத்தையும் சிசிடிவி கேமராவில் ஏகே பார்த்து கொண்டிருந்தார். அவர் வீட்டில் இருந்து கொண்டே. அவருக்கு ஒரே அதிர்ச்சி.
என்னவென்றால் அவர்கள் இருவருடைய ட்ரெஸ்ஸும் சேம் கலரில் இருந்தது. ஓ, இவர்கள் இருவர்தான் துளிரை பின்தொடர்ந்தவர்களா? இது என்ன கோஇன்சிடென்ட் என்று நினைத்தார். அவள் பிரசன்டேஷனை பார்த்து கொண்டிருந்தார் ஏகே. ஏகே ரூமுக்கு வந்த இயல் அங்கே ஸ்க்ரீனில் போகும் மீட்டிங்கை பார்த்தாள். அதிர்ந்தே போனாள் இயல். ரெண்டு பேரும் சேம் கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. உடனே அவள் வெளியே வந்து விட்டாள். இவள் வந்துவிட்டு சென்றதை ஏகே கவனிக்கவில்லை. இவளை பார்க்கத்தான் அவளுக்கு மேட்சாக ட்ரெஸ் செய்துக்கிட்டு காலையிலேயே கிளம்பிவிட்டாரா? இன்று எனக்கும் இவருக்கும் என்கேஜ்மெண்ட், இதையெல்லாம் மறந்துவிட்டு அவளை பார்க்க சென்று விட்டாரா என்று புலம்பிக் கொண்டிருந்தாள் இயல். இதை அனைத்தையும் அவள் அம்மா மலரிடம் இயல் சொன்னாள். கொஞ்சம் அமைதியாக இரு இயல், நாம் இப்போ இதை பற்றி பேசினால் அவர்கள் ஆமாம் என்று சொல்லி என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தி விடுவார்கள் என்றாள் மலர். நமக்கு இந்த மேரேஜ் முக்கியம், குடும்பம் நம் கண்ட்ரோலுக்கு வந்த பிறகு பேசலாம் என்றாள் அம்மா மலர். மீதி கதையை பாகம் 9இல் பார்க்கலாம். இந்த கதை எப்படி இருந்தது என்று கமெண்ட் பண்ணுங்கள்.